ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மத்தொன்னும் வேண்டா மனமே மதிலரங்கர் கத்தினம் மேய்த்த கழலிணைக்கீழ் உத்த திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. திருவரங்கப் பெருமாள் அரையர் என்னும் ஆச்சாரியர் தொண்டரடிப்பொடியாழ்வார் திறத்திலே பக்தியோடு எப்பொழுதும் தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய திருநாமத்தையே கூறிக்கொண்டிருக்க வேண்டும். அவ்வாழ்வாருடைய திவ்ய பிரபந்தம் திருமாலை, அந்த திருமாலை பாசுரங்களையே அனுபவத்திலே கொண்டிருக்க வேண்டும்னு தெரிவிக்கிறார். மத்தொன்னும் வேண்டா, நமக்கு வேறு விஷயங்களே வேண்டா. மனமே கத்தினம் மேய்த்த கழனைக்கீழ் உத்த திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி. கற்றினங்கள் பசுமாடு கன்றுகளை மேய்த்த அந்த கண்ணனம்பெருமான் அவருடைய திருவடிகளிலேயே மிக்க ஈடுபாட்டோடு கற்றினம் மேய்த்த எந்தை கழனை பணிமின் நீரே என்று உலகத்தவர்களுக்கும் அதையே உபதேசித்தார் தொண்டரடிப்பொடியாழ்வார். எம்பெருமான் திறத்திலே மிக்க ஈடுபாடு காதலாலே திருமாலை என்னும் திவ்ய பிரபந்தம், திருப்பள்ளி எழுச்சி என்னும் திவ்ய பிரபந்தம் இரண்டையும் பாடிக் கொடுத்தார். அப்படிப்பட்ட சிறந்த கல்யாண குணங்கள் நற்பண்புகளுக்கெல்லாம் ஒரே இருப்பிடமாயிருக்கும் தொண்டரடிப்பொடியாழ்வார் அவருடைய திருவடிகளையே பற்ற வேண்டும். சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. தொண்டரடிப்பொடியாழ்வாரே எம்பெருமான், நமக்கெல்லாம் சுவாமியாக இருக்கிறார். ஏன்னா அந்த எம்பெருமானுடைய அந்த பெருமைகளையெல்லாம் ரொம்ப அழகாக இந்த பாசுரங்கள் மூலமாக வெளிப்படுத்தினார். மேலும் அந்த எம்பெருமானுடைய அடியவர்கள் தொண்டர்கள், தொண்டர்களுடைய திருவடி பட்ட அந்த துகள், அந்த தூசியையே தமக்கு அலங்காரமாக கொண்டிருக்கிறார். தொண்டர் அடிப்பொடி என்று திருநாமே கொண்டிருக்கிறாரே. ஆக பிரதம பருவம் முதல் நிலையிலே எம்பெருமான் திறத்திலே மிக்க ஈடுபாடு, எம்பெருமான் திருவடிகளில் பிராவண்யம். அடுத்து சரம பருவமாய் அவ்வெம்பெருமானுடைய அடியவர்கள் திருவடிகளிலே மிக்க ஈடுபாட்டோடு அவர்களுடைய அந்த திருவடிகளாலே உழக்கிய அந்த பாத தூளி அதையே தம்முடைய சிரசிற்கு அலங்காரமாக அணிந்து கொள்ளுகிறார்னா அப்ப சரமபருவ நிஷ்டராக இருக்கிறார். இப்படி இரண்டும் சேர்ந்து அமைந்திருப்பதினாலே இவரையே நமக்கு சுவாமியாக கொண்டு எப்பொழுதும் ஆழ்வாருடைய பிரபாவத்தையே பேச வேண்டும் என்று தெரிவிக்கிறார். திருவரங்கப் பெருமாள் அரையர் அவர் ஆளவந்தாருடைய சிஷ்யர். அந்த ஆளவந்தாருடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் சிஷ்யராய் பஞ்சாச்சாரிய பதாசிரிதராய் இருப்பவர் சுவாமி ராமானுசர். ராமானுசரும் இந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திறத்திலே மிக்க ஈடுபாட்டோடு எப்பொழுதும் தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளையே இடைவிடாமல் தியானித்துக் கொண்டிருப்பார். இதை திருவரங்கத் அமுதனார் என்னும் ஆச்சாரியர் ராமானுச நூற்றந்தாதியிலே ரொம்ப அழகான ஒரு பாசுரத்திலே தெரிவிக்கிறார். செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்தையன் கழற்கணியும் பரந்தாளன்னி ஆதரியா மெய்யன் ராமானுசன் சரணேகதி வேறெனக்கே என்று தெரிவிக்கிறார். ராமானுசன் அவருடைய திருவடிகளை தவிர எனக்கு வேறு கதி, வேறு அடைய வேண்டிய பேறு வேறு எதுவும் இல்லை. ராமானுசருடைய திருவடிகளையே அடைய வேண்டும். எதனாலேன்னா சுவாமி ராமானுசர் தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய அந்த திருவடிகளிலே மிக்க ஈடுபாடு கொண்டு எப்பொழுதும் அதையே ஆதரிக்கிறார். செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும். தொண்டரடிப்பொடியாழ்வாருக்கு இருக்கிற ஏற்றம் என்னன்னா, அவர் தாமே தம்முடைய திருக்கரங்களாலே அந்த திருவரங்கநாதனுக்கு அழகான பசுந்துளவ மாலை, ரொம்ப பசுகு பசுகுன்னு இருக்கிற அந்த பசுமையான திருத்துழாயை கட்டி மாலையாக சமர்ப்பிக்கிறார். செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும். விப்ரநாராயணர் என்று திருநாமம். அதற்கு பிற்பாடு தொண்டரடிப்பொடியாழ்வார் என்ற திருநாமத்தை பெற்றார். சிறந்த ஞானம், அனைத்து வேத வேதாந்தங்களுடைய அந்த உயர்ந்த ஞானம் அமைந்திருக்கிறது. அதே சமயத்திலே எம்பெருமான்னு சொன்னால் அடுத்த க்ஷணம் அப்படியே காலாழும் கண் சுழலும் நெஞ்சழியுங்கிற அளவிற்கு உயர்ந்த பக்தி. அதனாலே அந்த எம்பெருமானுக்கு தொண்டுகளை செய்ய வேண்டும். அதிலேயும் அவருக்கு எது மிகவும் விருப்பமோ அந்த தொண்டை செய்ய வேண்டும் என்று பார்த்து துளவத் தொண்டு துளவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடிப்பொடி சொல் என்று தாமே திருமாலையிலே தெரிவிக்கிறார். துளவம் திருத்துழாய், அந்த திருத்துழாயை பறித்து அதை அழகாக கட்டி மாலையாக சமர்ப்பிக்கிறார். செய்யும் என்றால் தாமே தம்முடைய திருக்கைகளாலே மாலைகளை கட்டி சமர்ப்பித்திருக்கிறார். ஆண்டாள் நாச்சியாருக்கு சூடிக் கொடுத்த சுடர்கொடி என்று திருநாமம். பெரியாழ்வார் மாலை கட்டி வைத்தார். அந்த மாலைகளை தாம் சூடிக்கொண்டு அதை களைந்து கொடுத்தார். அவ்வளவுதான் ஆண்டாள் நாச்சியார் செய்த கைங்கரியம். ஆனால் தொண்டரடிப்பொடியாழ்வார் செய்த கைங்கரியம் என்னன்னா, தாமே திருக்கரங்களாலே துளசிகள், அந்த துளசி தளம் திருத்துழாய்களை பறித்து மாலையாக கட்டி சாத்தி இருக்கிறார். துளவத் தொண்டு செய்யும் பசுந் துளவ தொழில் மாலையும். தொழில் மாலைனா அந்த மாலை எப்படி அமைந்திருக்கணுமோ அதே போன்ற அந்த லட்சணங்கள், அந்த அடையாளங்களோடு பார்ப்பதற்கே மிகவும் அழகாக அமைந்திருக்கிறது. ஒரு மாலை என்று சொன்னால் அது தொடக்கத்திலே சிறுத்து இருக்க வேண்டும். அதற்கப்புறம் நடு பக்கம் அது சற்று பருத்து காணப்பட வேண்டும். மேலே கீழே இறங்கும் பொழுது மாலையானது அப்படியே சிறுத்து கொண்டு ரொம்ப சின்ன அளவுடையதாக கீழே அது முடிய வேண்டும். இப்படி அந்த அடையாளங்களோடு ரொம்ப சிறப்பான மாலையை தொண்டரடிப்பொடியாழ்வார் சமைத்து பெருமானுக்கு சாத்துகிறார். துளவம்னு சொன்னால் பெருமானுக்கு அவ்வளவு விருப்பம். தோளின மேலும் தன் மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளின மேலும் புனைந்த தன்னந்துழாய் உடையம்மான் என்று அவெம்பெருமானுக்கு இந்த திருத்துழாயை சமர்ப்பித்தால் அந்த திருத்துழாயினிடத்தில் அவ்வளவு பிரேமமாம். அதை தம்முடைய திருமுடியிலே சாத்திக் கொள்ளுகிறார், திரு தோள்களுக்கு மேலே சாத்திக் கொள்ளுகிறார், திரு நன் மார்பு அந்த மார்புக்கு மேலே அலங்காரமாக சாத்திக் கொள்ளுகிறார், திருவடிக்கு சாத்திக் கொள்ளுகிறார் என்று பெருமான் அத்தனை அவயவங்களையும் இந்த திருத்துழாயை சாத்திக் கொள்ளுகிறார்னு சொன்னால் இப்ப எவ்வளவு பிரேமம்.
ஒரு திருத்துழாய் செடி அடியிலே ஸ்ரீ பூமி பிராட்டி ஆண்டாளாக வெளிப்பட்டாள். அந்த திருத்துழாயோடு சம்பந்தம் கொண்டிருக்கிற ஆண்டாள் நாச்சியாரிடத்திலே பெருமானுக்கு எவ்வளவு பிரேமம். அப்போ திருத்துழாயினிடத்துல எவ்வளவு பிரேமம் இருக்க வேண்டும்னு பார்க்கணும். நேரே அந்த திருத்துழாய்களை தாமே பறித்து ஆழ்வார் தம்முடைய திருக்கரங்களாலே அதை அழகான மாலையாக சமை சமைத்து இந்த எம்பெருமானுக்கு சமர்ப்பித்திருக்கிறார். செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையும். இந்த பசுந்துளவம் திருத்துழாய் தான் எம்பெருமானை விட்டு பிரிந்திருக்கிற சமயத்திலே அந்த அன்பர்களுக்கு அடியவர்களுக்கெல்லாம் தரிப்பு, அவர்கள் இந்த எம்பெருமானை நினைத்து கொண்டு தரித்து இருப்பதற்கு இந்த திருத்துழாய் தான் உதவி புரிகிறது. திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார். மிக்க சீர் தொண்டரிட்ட பூந்துளவின் வாசமே வண்டு கொண்டு வந்து ஊதுமாகிலே என்று பிரார்த்திக்கிறார். எம்பெருமானை விட்டு பிரிந்திருக்கிற அந்த சமயம் தம்மையே நாயகியாக கொண்டு இப்போ ஒரு வண்டினிடத்திலே நீ போய் அந்த எம்பெருமானிடத்துல இந்த திருத்துழாய் மாலை எம்பெருமான் சாத்தி கொண்டிருப்பார். மிக்க சீர் தொண்டர், ரொம்ப உயர்ந்த அடியவர்கள், எல்லா கல்யாண குணங்கள் பரிபூர்ணமாக இருக்கும் அந்த அன்பர்கள் அடியவர்கள் எம்பெருமானுடைய தொண்டர்கள், அவர்கள் அந்த எம்பெருமானுக்கு பரிவோடு எம்பெருமானுக்கு ரட்சையாக இந்த மாலை இருக்கட்டும், யாருடைய கண்ணெச்சல் திருஷ்டி படாமல் இருக்கட்டும் என்பதற்காக உயர்ந்த திருத்துழாய் மாலையை சாத்தி இருப்பார்கள். அந்த திருத்துழாய் மாலையிலிருந்து அந்த வாசனையை நீ பருகிக்கொண்டு வண்டே என்னிடத்துல கொண்டு வந்த அந்த வாசனையை சற்று தெளி, எனக்கும் அந்த நறுமணம் கிட்டி நான் இப்பொழுது தரிப்பை பெறுகிறேன், சற்று பிராணன் போகாதபடி காத்து கொள்ளுகிறேன், அதற்கு பிற்பாடு எம்பெருமான் வந்து ரட்சிக்கட்டும். இப்ப முதல்ல என்னுடைய உயிர் பிராணன் தரிக்க வேண்டும்னா அதற்கு இந்த திருத்துழாயினுடைய வாசனை நறுமணம் வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். ஆக அப்படிப்பட்ட உயர்ந்த திருத்துழாய் மாலை அதை தொண்டரடிப்பொடியாழ்வார் அன்போடு அந்த எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறார். செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும். இப்ப இது கைங்கரிய நிஷ்டை. அனைத்து சாஸ்திரங்களினாலும் உயர்ந்த ஞானத்தை பெறலாம். ஆனால் ஞானத்தோடு நிறுத்தக்கூடாதே. அந்த ஞானத்தை பெறுவதே எதற்குன்னா இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவினுடைய தொண்டன் என்று தெரிந்து கொண்டு எல்லா தொண்டுகளையும் செய்ய வேண்டும். பரமாத்மாவினுடைய அந்த ஆனந்தத்திற்காகவே தொண்டுகளை செய்ய வேண்டும். அதைத்தான் இப்போ இந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் சிறந்த ஞானி, ஆனால் அதே சமயத்தில் எம்பெருமானுக்கு இந்த தொண்டை அவசியம் செய்ய வேண்டும் என்று அன்போடு காதலோடு இந்த திருத்துழாய் மாலை தொண்டை செய்திருக்கிறார். செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும். அடுத்து ஞானத்தை உபகரிக்கிற அந்த கைங்கரியம். இப்ப பெருமானுக்கு நேரே கைங்கரியம்ங்கிறது இந்த துளசி திருத்துழாய் அந்த மாலையை சமர்ப்பிப்பது. அது மட்டும் அல்லாது இந்த உலகத்து அடியவர்கள் இவர்கள் அத்தனை பேருக்கும் உயர்ந்த அனுபவத்திற்கு போக்கு வீடாக திவ்ய பிரபந்தங்களை கொடுத்தருளினார். திருமாலை நாற்பத்தைந்தே பாசுரங்கள் கொண்டிருக்கிற அற்புதமான திவ்ய பிரபந்தம். திருப்பள்ளி எழுச்சி, திருவரங்கத்தம்பெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுவதாக பத்து பாசுரங்களை அருளியிருக்கிறார். ஆக இந்த உயர்ந்த இரண்டு திவ்ய பிரபந்தங்களை அருளினார். அது எப்படி அமைந்திருக்கிறது? செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும். செந்தமிழில் அழகாக பாடியிருக்கிறார். செம்மையான தமிழ் என்றால் தன்னுடைய பொருளை ரொம்ப அழகா வெளிப்படுத்துகிறது, எந்த முரண்பாடும் இல்லாமல் தெளிவாக வெளிப்படுத்துகிறது இந்த பாசுரங்கள். செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் என்று தெரிவிக்கிறார். செந்தமிழில் அழகா பாசுரங்களை பாடியிருக்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். இதை பார்க்கும் பொழுது எப்படி அமைந்திருக்கிறதுன்னா, வேதங்கள் என்பது தமிழில் தான் அமைந்திருக்கின்றனவா என்ற சந்தேகம் வந்துவிடுகிறதாம். இதற்கு முன்னாடி பொய்கையாழ்வார் முதலான ஆழ்வார்களை சொல்லும் பொழுது உரை உயர்ந்த அந்த மறைப்பொருள் வடமொழி வேதம் அதை தமிழிலே அழகாக கொடுத்தார். செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ன திரித்தன் நெறித்த திருவிளக்கை என்று தெரிவித்தார். அதே போல திருப்பாணாழ்வாருக்கு சொல்லும் பொழுது சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த என்று தெரிவித்தார். அப்ப வடமொழி வேதத்தை தமிழிலே அழகாக வெளிப்படுத்தினார்கள் அவ்வாழ்வார்கள். ஆனால் தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய பாசுரங்களை அனுபவிக்கும் பொழுது வடமொழி வேதம்னு ஒன்று இருக்கிறதா என்ன? வேதம்னு சொன்னாலே அது தமிழ் வேதம் தான் போல இருக்கிறதே, தமிழ் மறைதான் அமைந்திருக்கிறது போல இருக்கிறதே என்று தோன்றுமாம். அதுதான் மறைத்தமிழ் மாலையும். இனி வடமொழி வேதங்கள்ங்கிற அந்த எண்ணமே ஒருத்தருக்கு தோன்றாத அளவிற்கு அந்தன தெளிவான இந்த தமிழ் மறை, இந்த திவ்ய பிரபந்தம் ஞானத்தை கொடுத்து பக்தியை வளர்த்து மேலே எம்பெருமான் விஷயமான அந்த தொண்டுகளையும் செய்ய தூண்டுகிறது. அப்படிப்பட்ட பெருமை இந்த திவ்ய பிரபந்தத்திற்கு அமைந்திருக்கிறது. செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும். நேரே திருத்துழாய் மாலையும் சமர்ப்பித்தார். அதே போல பாசுரங்களாலான திருமாலைங்கிற திவ்ய பிரபந்தத்தையும் சமர்ப்பித்தார். யாருக்கு சமர்ப்பித்தார்? பேராதசீர் அரங்கத்தையன் கழற்கணியும் பரன் தாளன்னி ஆதரியா மெய்யன். இப்ப இந்த இடத்துல பரன் என்று சொல்லுவது ஆழ்வாரையே. தொண்டரடிப்பொடியாழ்வார் தான் பரன், அவர்தான் சிறந்த மேன்மை கொண்டிருப்பவர். இல்லையே அவர் தொண்டரடிப்பொடி, தொண்டர்களுக்கெல்லாம் தாசன், தொண்டன் தொண்டன் தொண்டன்னு சொல்லிக் கொள்கிறாரே, அவரை போய் இப்ப பரன், அவர்தான் உயர்ந்தவர், மேன்மை பொருந்தியவர்னு சொல்லலாமான்னா, சேத்தனர்கள் ஜீவாத்மாக்கள் இத்தனை பேரும் எப்படி இருக்க வேண்டும்னா எம்பெருமானுடைய அடியவர்களுக்கு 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 அடியவனாக இருக்க வேண்டும். தொண்டர் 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 தொண்டன்னு இருக்க வேண்டும். அப்படி நாம யாருமே நடந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் தானே அதை சிறப்பாக புரிந்து கொண்டு அந்த அனுஷ்டானத்திலையும் கொண்டிருக்கிறார். எம்பெருமானுக்கு திருத்துழாய் மாலையை சமர்ப்பித்து கைங்கரியம் செய்தார் என்று பார்த்தோம். அது கூட எம்பெருமானுக்கு நேரே செய்யப்பட்ட கைங்கரியம் அல்லவாம். திருத்துழாய் மாலையை எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பது என்பதுதான் தொண்டர்களுக்கு மிகவும் ஆனந்தத்தை கொடுக்கும். ஆகவே இந்த தொண்டர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பதற்காகவே எம்பெருமானுக்கு இந்த திருத்துழாய் மாலையை சமர்ப்பித்திருக்கிறார். ஆக தொண்டரடிப்பொடி என்றால் எப்பொழுதும் தொண்டர்கள் எம்பெருமானுடைய அடியவர்களையே தமக்கு தலைவர்களாக கொண்டு அந்த தலைவர்களுடைய ஆனந்தத்திற்காகவே இவர் தொண்டுகளை புரிந்திருக்கிறார். ஆக ஒரு சேத்தனன் ஜீவாத்மா எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக சரியாக இவர் நடந்து காட்டினமையினாலே இவரே பரன், நமக்கெல்லாம் சுவாமியாக இருக்கிறார். அந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் இப்ப எந்த எம்பெருமானுக்கு சமர்ப்பித்திருக்கிறார்னா, பேராதசீர் அரங்கத்தையன் கழற்கணியும். அரங்கத்து ஐயன் திருவரங்கநாதன் எம்பெருமான் திருமாலையிலே ஐயனே அரங்கனேன்னு வாழ்வாரே பாசுரத்தில் தெரிவித்தார். அதையே இவ்விடத்திலே அரங்கத்தையன், திருவரங்கத்திலே சயனித்துக் கொண்டிருக்கிற ஐயன் என்றால் நமக்கு வகுத்த சுவாமி, எல்லா விதமான உறவும் அவரோடு அமைந்திருக்கிறது. மாதா பிதா பிராதா ரக்ஷகா சேஷி என்று ஒழிக்க முடியாத எல்லா விதமான உறவும் அந்த எம்பெருமானோடு இந்த ஜீவாத்மாவிற்கு அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அரங்கத்தையன், பேராத சீர் அரங்கத்தையன் என்றால் அவ்வெம்பெருமானுடைய கல்யாண குணங்கள் ஒரு பொழுதும் அவரை விட்டு விலகவே விலகாது. சீர் என்றால் உயர்ந்த நற்பண்புகள், கல்யாண குணங்கள், சத்தியம் ஞானம் அனந்தம்ங்கிற சொல்லப்படுகிற அந்த உயர்ந்த கல்யாண குணங்கள், வாத்சல்யம் சௌசீல்யம் சுவாமித்வம் சௌலபியம் என்று சொல்லப்படுகிற எத்தனையோ எண்ணிறந்த கல்யாண குணங்கள், திருமேனி அழகு, இது எல்லாம் அந்த எம்பெருமானை விட்டு ஒரு நொடியும் விலகவே விலகாது. பேராத சீர் அரங்கத்தையன். அல்லது திருவரங்கத்திற்கே சீர் சீர்மை அமைந்திருக்கிறது, பெருமை அமைந்திருக்கிறதே. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் என்று நேரே நாம் கண்ணாலே சேவித்து அனுபவிக்கக்கூடிய பரமபதமாக இந்த திருவரங்கம் அமைந்திருக்கிறது. இந்த திருவரங்கத்தை சுத்தி ஓடுகிற காவேரியே விரஜா நதி, அந்த வைகுண்டமே இவ்விடத்திலே ரங்க மந்திரமாய் இந்த பெரிய திருக்கோயிலாக அமைந்திருக்கிறது. ச வாசுதேவோ ரங்கேஷா, அங்கிருக்கிற பரவாசுதேவனே இவ்விடத்திலே திருவரங்கநாதனாக எழுந்தருளியிருக்கிறார். இன்னும் ஆச்சாரியர்கள் இது திருத்தீயா விபூதி, மூன்றாவது ஒரு சொத்து என்று தெரிவிக்கிறார்கள். பெருமானுக்கு இரண்டு சொத்து, நித்திய விபூதியாக பரமபதம், அதே போல லீலா விபூதிங்கிற இந்த அண்டம், இந்த இந்த இத்தனை ஜகத்து. ஆனா இந்த இரண்டையும் காட்டிலும் பெருமானுக்கு மிகவும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாவது ஒரு சொத்தாக திருவரங்கம் அமைந்திருக்கிறது. அப்ப அதற்குன்னு இருக்கிற ஒரு பெரிய பெருமை அல்லவா பேராத சீர் அரங்கத்தையன். அப்படிப்பட்ட பெருமை கொண்டிருக்கிற திருவரங்கத்திற்கே நாதனாய் எழுந்தருளியிருக்கிற திருவரங்கநாதன். மேலும் திருவரங்கநாதனை விபீஷணன் எழுந்தருள பண்ணி கொண்டு வரும் பொழுது இவ்விடத்தை விட்டு பேரமாட்டேன் என்று இங்கேயே தங்கிவிட்டார் அல்லவா. ஆகாச மார்க்கத்தில் இப்படி பிரயாணப்பட்டு போகும் பொழுது இந்த காவேரி கரையை பார்த்து இவ்விடத்துல இறங்கி அனுஷ்டானங்களை செய்து கொண்டு மீண்டும் லங்கைக்கு போகலாம்னு இறங்கினார். இந்த சோலை வளப்பம், இங்க இருக்கிற அழகு, வண்டின முரளும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்ன என்று ஆழ்வார் தெரிவித்தா போலே இத்தனை சோலை அழகு, இங்க இருக்கிற அந்த வண்டுகள், மற்ற பூ அந்த புஷ்ப செடிகள் அனைத்து அழகையும் பார்த்து மிகவும் ஈடுபட்டு இங்கிருந்து பேரமாட்டேன் என்று எம்பெருமானே இவ்விடத்திலே நிலையாக எழுந்தருளி இருக்கிறான். அப்ப பேராத சீர் அரங்கத்தையன், அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய கழற்கு திருவடிகளுக்கு அழகான இந்த மாலையை சமர்ப்பித்தார்.
பெருமானுடைய திருவடிகளுக்குன்னு இவர் சமர்ப்பித்தாலும் பெருமான் போக்கியமாக அதை எல்லா அவயவங்களையுமே சார்த்தி கொண்டான் என்று அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுக்கே சமர்ப்பித்தார். இந்த ஆழ்வார் திருவரங்கநாதனை தவிர வேற எந்த எம்பெருமானையும் பல்லாண்டு பாடவில்லை, மங்களாசாசனம் செய்யவில்லை. என்ன காரணம்னா, தனக்குன்னு வகுத்த எம்பெருமான் திருவரங்கநாதன். இவ்வெம்பெருமானுடைய இந்த தொண்டு எனக்கு நித்தியமாக இவ்விடத்துல கிடைக்க வேண்டும். ஒரு தொண்டை தாம் ஏற்றுக்கொண்டார்னு சொன்னால் அப்ப அதை நித்தியமாக நடத்த வேண்டுமே. இவர் பிரயாணப்பட்டு வேறு ஏதானும் திவ்ய தேசங்களுக்கு சென்றால் அப்ப திருவரங்கநாதனுடைய தொண்டு நின்று போய்விடும் அல்லவா? ஒவ்வொரு வேளைக்கும் சரியா அந்தந்த மாலைகளை சமர்ப்பிக்க வேண்டும். திருத்துழாய் மாலை அதை சரியா பறித்து சரியா அந்த அளவுல கட்டி அந்தந்த சமயத்துல சரியா திருவாராதனத்துக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த தொண்டுக்கு தடையாக ஏதும் இருக்கக்கூடாது என்று அதுல திண்ணமாக இருந்தார். அதனாலே வேறு ஊருக்கு பிரயாணப்பட்டு போய் மற்ற திவ்யதேசங்களை சேவிப்பது என்ற அந்த நிலை கூட இவருக்கு போய் இங்கேயே திருவரங்கநாதனையே எல்லா விதமான அனுபவமாக கொண்டு பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் என்று அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமான அருளானே. அந்த உயர்ந்த வைகுந்த அனுபவம்னு தெரிவிக்கிறார்களே, அந்த அனுபவம் கூட எனக்கு வேண்டாம், இதோ திருவரங்கநாதனை சேவித்துக் கொண்டு இந்த கைங்கரியத்தை செய்து கொண்டிருந்தால் போதும் என்று பிரார்த்தித்தார். ஆக கழற்கணியும் பரன் தாளன்னி ஆதரியா மெய்யன், இத்தனை சிறப்புகளை கொண்டிருக்கிற தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய திருவடிகளையே அன்போடு ஆதரிக்கிறாராம் சுவாமி ராமானுசர். ராமானுசர் எத்தகையவர்னா, இதோ தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய திருவடிகளிலேயே மிக்க பிராவண்யத்தோடு எப்பொழுதும் அதில் ஈடுபட்டவராய் இருப்பவரே சுவாமி ராமானுசர். தொண்டரடிப்பொடியாழ்வார் எப்படி திருவரங்கநாதனிடத்திலே ஈடுபட்டு அந்த கைங்கரியத்திலே நிஷ்டையாக ஸ்ரத்தையோடு தொண்டுகளை செய்தாரோ அதைப் போலவே எம்பெருமானாரும் தென்னரங்கம் செல்வமுத்தும் திருத்தி வைத்தான் வாழியே என்ன திருவரங்கநாதன் அவ்வெம்பெருமானுடைய செல்வங்களையெல்லாம் பார்த்து அதை சீர்திருத்தி எப்பொழுதும் அந்த எம்பெருமானுடைய கைங்கரியத்திலேயே ஈடுபட்டவராயிருந்தார். பல திவதேசங்களுக்கும் யாத்திரையாகச் சென்றாலும் மீண்டும் எப்பொழுது திருவரங்கம் திரும்பி வந்து எம்பெருமானை சேவித்து பல்லாண்டு பாடுவோம் என்றுதான் காத்து கொண்டிருந்தார். எம்பெருமானாருக்கு திருவரங்கநாதனே நியமிக்கிறார். அத்ரைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ என்று, நீர் இவ்விடத்திலேயே சுகமாக இனிது இருந்து நம்முடைய செல்வங்களையெல்லாம் ஆராய்ந்து போரும் என்று தெரிவித்தார். ஆக தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளில் இருக்கிற அந்த பிராபண்யத்தினாலே திருவரங்கநாதனுக்கு எல்லா விதமான அடிமைகளையும் அந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் எப்படி கவனத்தோடு செய்தாரோ அதை போலவே சுவாமி ராமானுசரும் செய்தார். ஆக அதையே திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கும் பொழுது பரன் தாளன்னி ஆதரியா மெய்யன், மெய்யன்னு சொன்னால் ரொம்ப சத்தியமானவர், உண்மையே பேசுபவர், உண்மையே வடிவாக இருப்பவர் சுவாமி ராமானுசர்.
நாம் கண்ணாலே பார்க்கின்ற இந்த ஜகத்து இது முழுவதும் உண்மை. இந்த ஜகத்தையெல்லாம் படைத்தவன் பிரம்மம் எம்பெருமான், அவரும் உண்மை. அவருக்கு இருக்கிற திருக்கல்யாண குணங்கள், அவருக்கு இருக்கிற அந்த திருமேனி அழகு எல்லாம் சத்தியம் என்பதை ரொம்ப அழகாக நிலைநாட்டினார். அதை எங்கிருந்து எப்படி நிலைநாட்டினார்னா, திருவரங்கத்திலே தொண்டரடிப்பொடியாழ்வார் எப்படி அந்த திருவரங்கநாதனை அனுபவித்து இதோ பிரத்யக்ஷமாக பரமபதமாக இந்த திருவரங்கம் இருக்கிறது, இங்கே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான், இவனே பரன், இவனை காட்டிலும் வேறு யாரும் பரன் இல்லையே, இவர்தான் ப- பரத்வம் சௌலபியம் முதலான எல்லா கல்யாண குணங்களுக்கும் ஒரே இருப்பிடமாக இருக்கிறார். நாட்டினான் தெய்வமெங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர் குய்யும் வண்ணம் என்று பல பாசுரங்களிலே இதோ கருட வாகனனும் நிற்க சேட்டை தன் மடியகத்துச் செல்வம் பார் திருக்கின்னீரே என்று மற்ற தாழ்ந்த அந்த தேவதைகளையெல்லாம் விட்டு இதோ உயர்ந்த பரமாத்மாவான எம்பெருமான் இங்கு எழுந்தருளியிருக்கிறான், அவனுடைய அத்தனை பெருமைகளும் இங்கு நன்கு வெளிப்படுகிறதே என்று இதை கண்ணாலேயே சேவித்து அனுபவிக்கலாமே என்றெல்லாம் தொண்டரடிப்பொடியாழ்வார் காட்டிக் கொடுத்தார். அதையே அடிப்படையாக கொண்டு இந்த சம்பிரதாய அர்த்தத்தை நன்கு வளர்த்து பலருக்கும் பிரச்சாரம் பண்ணினார். ஆக பரன் தாளன்னி ஆதரியா மெய்யன் ராமானுசன் சரணேகதி வேரணக்கே. இப்படிப்பட்ட பெருமை கொண்டிருக்கிற சுவாமி ராமானுசர் திருவடிகளை தவிர இனி நமக்கு வேறு கதி உண்டா? நாம் அடையத்தக்க புருஷார்த்தம்னு வேற எதையோ நாம் கொள்ள வேண்டுமா? ராமானுசருடைய திருவடிகளை அடைந்து அதற்கு வேண்டிய உபசாரங்களை செய்வதுதானே நமக்கு இருக்கிற முக்கியமான புருஷார்த்தம், குறிக்கோள் என்று திருவரங்கத்தமுதனார் ரொம்ப ஆனந்தத்தோடு தெரிவிக்கிறார். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளை பற்றி இருக்கிற சுவாமி ராமானுசருடைய திருவடிகளை பற்றி அவருடைய தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் பல்லாண்டு பாடி கைங்கரியங்களை செய்வோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.